Kadathur யூனியனுக்கு உட்பட்ட நல்லகுட்லள்ளி ஊராட்சி நடூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் இறந்தால் அருகிலுள்ள ஏரிக்கரை பகுதியில் இறந்தவர்களின் உடலை புதைத்து வருகின்றனர். நேற்று இறந்த ஒருவரின் உடலை புதைப்பதற்காக உறவினர்கள் அப்பகுதியில் குழி தோண்டிய பொழுது அப்பகுதியில் உள்ளவர்கள் சிலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த கிராம நிர்வாக அலுவலர் முருகன் மற்றும் கடத்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அங்கிருந்தவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அவர்களிடம் அங்கிருந்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த பகுதியில் மீண்டும் இந்த பிரச்சனை ஏற்படாத வகையில் பிரச்சனைக்குரிய இந்த இடத்தை அளவீடு செய்து கொடுக்க வேண்டுமென அவர்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தனர். இதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து பொதுமக்கள் உறவினர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்க நமக்கு தகவல் கொடுத்தா சரி, நாங்க வந்து எல்லாம் பண்ணிக்கிறோம்.
போறாங்க. எங்க சொத்துல நாங்க எங்க லைவ் போடுவோங்க. அது எது கேக்குறாங்க அவங்க?
மாத்துற மாதிரி எல்லாம் யாரும் இல்ல, கம்முனு இருங்க. மாத்துற மாதிரி இல்ல, விட்டுருங்க.
முடியாது முடியும்னா அதான் அராஜகமா பேசுறதோ அடாவடித்தனமா பேசுறது வேஸ்ட்.
கேட்டாங்க, நான் பேசுறேன். நான்
ஒரே நிமிஷம். கோயிலுக்கு கோயில் எல்லாம் இருந்தா நம்ம நோண்டி போட்டுக்கோங்க.
இது மட்டும் தோண்டல, அந்த நோண்டல இப்ப அந்த நோண்டல, அதான் புளிய மரத்துக்கு கீழே நான் ஏற்கனவே ஒரு கல்லில் குட்டு வச்சுக்கிறேன்.
அங்கெல்லாம் கோயில்.
நான் அது பூரா குடு.
அங்க போய் பாரு, இடம் இருக்குதான்னு போய் பாரு, இடம் இருக்குதான்னு போய் பாரு.
அதுக்கு இடம் இல்லைன்னாக்கா அது மீன் எனக்கு தான் நோண்டுமா?
அது பூரா சர்ச்சை எடுத்துருந்து இவங்க தான்.
ஒரே வாரத்துக்கு நோட் சொன்னேன்.
அந்த இடத்த பூரா சர்ச்சை எடுத்துருந்து இவங்களே தான்.
அது நோண்டுவாங்களா? இல்ல.
இந்தப்பா ஒண்ணு வேணாம், நீ கம்ப்ளைண்ட் பண்றியா, நான் பண்றேன் சொல்லுப்பா.
5 ரூபாய் அதான் தேவை. எங்க நோண்டுங்களே இல்லையா?
மீறி போனா டெட் பாடி கொண்டாந்து இங்க வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை எங்க போகுதுன்னு பாரு. நான் கொண்டாந்து இங்க வச்சுக்கிறேன் பாரு, என்ன என்ன நடக்குதுன்னு பாரு.
இல்ல, இல்ல, அதெல்லாம் வேணாம்.
கவுன் நோட விடுங்க.
நமக்கு தெரியும். பாடி மட்டும் இங்க கொண்டாந்து வச்சுட்டுனா தடுக்கிறாங்கன்னு சொன்னா அப்புறம் என்ன நடக்கும் தெரியும்.
கெடப்பரே தொடாதன்ட்டான் செம்புல.
அவ்வளவுதான், அப்புறம் ஒன்றும் பெரிய சிக்கலாயிட்டு
கெடப்பரே தொடாத.
அது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு உங்களுக்கு
ஏன் பாரு,
கெடப்பரே வச்சிரு.
தெரியாது. பாடி கொண்டாந்து வச்சிருவேன்.
நீங்க பாரு, இதை எங்கேயும் போய் நோண்டுங்க, எனக்கு வேணாம்.
ஏய், ஏன் இனிமேல் நோண்டாத விட்டு கிழமை தூக்கி போட்டான். பாடி கொண்டாந்து வை, அப்புறம் மாதிரி என்ன நடக்குதுன்னு மீடியாக்காரர் பூரா கூப்பிடுறேன். பாடி கொண்டாந்து வை, கொண்டாந்து வை சொல்றேன். நல்ல தனமா நான் முடிஞ்ச வரைக்கும் பேசிட்டேன்.
இல்ல, நல்ல மாதிரி தானே கேக்குது, நல்ல மாதிரி தானே கேக்குது.
நல்ல தனமா பேசியாச்சு. இப்ப அவர் சொல்லி கேட்கல.
அப்புறம் தவறான்னு பார்த்தேன்.